சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சென்னை பல்கலைக்கழகத்தில் மாணவ மாணவிகள் சமத்துவ பொங்கலை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆகாஷிடம் கேட்கலாம். ஆகாஷ், இந்த பொங்கல் கொண்டாட்டம் குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் ஷர்மிளா. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையானது வருகிற ஜனவரி பதினைந்தாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கும் வேளையில் பள்ளி கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம் களை கட்டுவது வழக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் நாளை முதல் பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சென்னையில் பல்வேறு கல்லூரி கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று தற்போது நாம் சென்னை சேப்பாக்கம் பகுதியில் உள்ள இந்த சென்னை பல்கலைக்கழக மெரினா வளாகத்தில் இருக்கிறோம். இன்றைய தினம் சென்னை சேப்பாக்கம் பகுதியில் உள்ள இந்த பல்கலைக்கழக மெரினா வளாகத்தில் சமத்துவ பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை பல்கலைக்கழக மெரினா வளாகத்தில் மாணவ மாணவிகள் இந்த பொங்கல் கொண்டாட்டத்தில் பங்கேற்று இந்த தினத்தை அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக கழித்து வருகின்றனர். அதே போல இந்த கல்லூரி வளாகத்தில் பொங்கல் கொண்டாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். அவர்கள் பாரம்பரிய உடை அணிந்து கல்லூரி வளாகத்தில் வண்ண பொடிகளை கொண்டு கோலங்கள் வரைந்தும், அதே போல வாழை இலைகளை கொண்டும், அதே போல வாழை தோரணை கொண்டு இந்த வளாகத்தை அலங்கரித்துக் கொண்டும், அதே போல பாரம்பரிய முறைப்படி பானைகளில் பொங்கல் வைத்தும் அவர்கள் தற்போது இந்த சமத்துவ பொங்கல் விழாவை தங்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். அதே போல இன்றைய தினத்தை பொறுத்தவரை பொங்கல் கொண்டாட்டத்தின் போது பல்வேறு வகையான போட்டிகள் இங்கு நடைபெற உள்ளன. அதாவது இசை நாற்காலி, கோல போட்டி, உரியடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் இந்த வளாகத்தில் நடைபெற உள்ளன. அதே போல கும்மி அடித்தல், நடனம், நாட்டுப்புற கலைகள், கரகாட்டம், சிலம்பம் போன்ற பல்வேறு வகையான பாரம்பரிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும் இந்த வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. ஒலிபெருக்கி மூலம் சினிமா பாடல்கள் ஒலி ஒளிபரப்பப்பட்டு அதற்கு மாணவ மாணவிகளும் ஆட்டம் பாட்டம் என உற்சாகமாக தற்போது இந்த பொங்கல் விழா என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போல சிறப்பாக விளையாடிய அவர்களுக்கு இன்றைய தினம் பரிசுகளும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷர்மிளா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆகாஷ்.